திருமணம் செய்து கொள்ளும் புதுமண தம்பதிகள் அனைவருக்கும் வள்ளி தெய்வானை சமேத அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியின் ஆசீர்வாதங்களுடன் என்னுடைய வாழ்த்துக்கள் ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக்கொள்கிறேன் ஸ்ரீ குரு சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் இனிமேல் சப்ஸ்கிரைப் போகிறவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம் வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம் திருமணம் கிரகப்பிரவேசம் முன்தினம் இரவு செய்யும் வாஸ்து பூஜை கிரகப்பிரவேசம் திருமண பத்திரிகை எழுதுவது பூமி பூஜை ருது பூஜை நாமகரணம் லக்ஷ்மி பூஜை லக்ஷ்மி குபேர பூஜை குலதெய்வம் பூஜை நவக்கிரக பூஜை சத்தியநாராயணர் பூஜை ஆயுஷ்வோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும் ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும் நேரில் அல்லது ஃபோன் மூலம் தேதி மற்றும் சந்தேகம் கேட்பவர்களுக்கு கட்டணம் உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும் ஜாதக பலன் நாள் குறித்தல் திருமணப் பொருத்தம் ஜாதகம் எழுதவும் தொடர்பு கொள்ளலாம் பாரம்பரிய ஜோதிடம் கேபி ஜோதிடம் நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் உடனுக்குடன் வரும் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள் நிகழும் மங்களகரமான குரோதி நாம வருடம் ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி அக்டோபர் மாதம் இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை தேய்பிரை சதுர்த்தி திதி ரோகிணி நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று உள்ள சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை எட்டு மணிக்கு மேல் ஒன்பது முப்பது மணிக்குள் புதச்சந்திர ஹோரை விருட்சக லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மகம் மூலம் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் மிருகு அவிட்டம் திருவாதிரை சதயம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான அவரிடம் ஐப்பசி மாதம் நான்காம் தேதி அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தேய்பிரை பஞ்சமி திதி மிருகசிரிஷம் நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று உள்ள சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் சூரிய ஹோரை விருச்சக லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சதயம் பொனார்பூசம் பூரட்டாதி ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதிநாம வருடம் ஐப்பசி மாதம் ஆறாம் தேதி அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை தேய்பிரை சப்தமி திதி புனர்பூசம் நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் ஹோரை விருச்சகரக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சுவாதி சதயம் பூசம் உத்திரட்டாதி ஆயில்யம் ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வளர்பிறை சப்தமி திதி உத்திராடம் நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் உள்ள சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் சுக்கிரபத ஹோரை விருச்சக லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் சித்திரை அவிட்டம் விசாகம் பூரட்டாதி ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான நாம வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை வளர்பிறை திரையோதசி திதி அஸ்வினி நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று உள்ள அமிர்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் சூரியகோரை தனுசு லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் பூராடம் கிருத்திகை உத்திராடம் சிரிஷம் அவிட்டம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் உடனுக்குடன் வரும் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்